ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன நிஷா? நிஷா இப்போ வீடியோவில் வர முடியாது. நிஷாவுக்கு இன்றைக்கி சூப்பராக சமையல் செஞ்சு கொடுத்துருவோம். என்னென்ன நிஷா இருக்குது?
கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய்.
ஆமாம், சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. என்னென்ன இருக்குது?
கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு.
சரி, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு குழம்பு வைக்கிறோம் இன்றைக்கி. சரியா நிஷா?
ம்.
ஓகே, நம்ம ரெடி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு என்னென்ன இருக்குது? ஆ, ரெடி நிஷா.
ம்.
என்னென்ன எடுக்கணும்னா என்ன, எத்தனை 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 எடுக்க?
எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று எடு.
எடு. இப்போ நிஷா வந்து எடுத்து தருவா. இன்னைக்கு குழம்பு என்னோட குழம்பு. என்னென்ன இருக்குது பாருங்க எங்கள் ஃப்ரிட்ஜில். ஓ,
இங்கே எடுங்க.
ஓகே, 2 கேரட்டு போதுமா?
ம்.
போதுமில்ல?
ம்.
2 கேரட்டு, 2 உருளைக்கிழங்கு போதுமா?
ம்.
ஓகே, 2 உருளைக்கிழங்கு.
ம்.
அவரைக்காய் போடணுமா?
ம். போடுங்க, எல்லா காய்கறியும் போட்டு வைங்க.
போடும். அவரைக்காய், சரி. பீன்ஸு,
ம்.
பீன்ஸு, ரைட்டு.
ம்.
நெக்ஸ்ட்டு
கத்திரிக்காய் கிடக்கு.
ஆ
உருளைக்கிழங்குலாம் எடுத்துட்டீங்களே, கத்திரிக்காய்.
ம் கத்திரிக்காய், ரைட்டு. ஒரு 2 கத்திரிக்காய் போதுமா?
ம்.
நிஷாவுக்கு உடம்பு சரியில்லாததுனால 2 கத்திரிக்காய். வெறும் காய்கறி இன்னைக்கு சமையல். பீட்ரூட்டு,
தக்காளி பெருசாக இருக்கு.
பீட்ரூட்டு,
பீட்ரூட்டு அது வேணாம், பொரியல் செஞ்சால் அது இனிப்பாக இருக்கும். பொரியலுக்கு தான்.
அப்போ இதில் பீட்ரூட் கலக்க வேணாம். ஆ சரி, 2 தக்காளி.
ம். ம்.
வேறு என்ன காய்கறி இருக்குது? பச்சை மிளகா எடு. எங்கடி பின்னாடி உருண்டு ஓடிடுச்சு. ஆ, பச்சை மிளகா எடு.
அதுக்குள்ளேயே தான் கிடைக்கும், பீட்ரூட்டுக்குள்ளேயே தான் கிடைக்கும் பச்சை மிளகா.
சரி, பச்சை மிளகா.
ம்.
இன்னைக்கு தாங்க சமையல். எத்தனை எத்தனை? ரெண்டா மூணா?
ஒன்று போதும், பெருசா.
பெருசு ஒன்று.
ம்.
ஓகே,
என்ன புளி குழம்பா சாம்பாரா?
ஏதோ ஒரு குழம்பு வைக்க வேண்டியதான், காய்கறி குழம்பு. அப்போ பீட்ரூட் வேணும்.
காய்கறி குழம்புனா கொஞ்சம் புளி ஊற்றி தானே வைக்கிறது.
ம், புளி ஊற்றி வைப்போம், புளி ஊற்றாமல் வைப்போம்.
ம்.
இது என்னடி இது கொத்தரங்க அந்த கண்டிஷனில் கிடக்கு?
அது கொத்தவரங்காய் இல்லை, தட்டைக்காய்.
எங்கே இருங்க.
அத்தை வீடியோ செய்ய ஏதாவது வாங்கி எடுத்துட்டு வான்னு எடுத்தாங்க, வாங்க.
அப்போ இது போட வேண்டியதானே? நல்லா தானே இருக்குது.
நல்லா தான் இருக்கு, தண்ணியில் போட்டால் ஃப்ரெஷ் ஆயிடும்.
தட்டைக்காயா?
ம்.
கொத்தரங்க தானடி, தட்டை போயிருக்காயிரா?
தட்டைக்காய் கொத்தவரங்காய்.
சரி, அப்புறம் என்ன, அதையும் போட்டுற வேண்டியதான் இன்னைக்கு.
சரி, எடுத்தாரு.
எல்லாத்தையும் போட்டு சமையல் செஞ்சுருவோம்.
எல்லாம்
உங்க வீட்ல எல்லாம்
என்ன சாப்பாடு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் இதில் நீட்டாக குழம்பு வச்சு, குழம்பா என்ன கூட்டு மாதிரி வைக்கணுமா?
குழம்பே வைங்க, காய்கறி.
சரி, குழம்பே வைக்க சொல்லிட்டா குழம்பே வச்சிருவோம்.
கூட்டு செஞ்சினா சோத்துல போட்டு சாப்பிட முடியுமா?
சரி, ஆ சரி, குழம்பாவே வச்சுருவோம். குழம்பு வச்சு சோறு ஆக்கியாச்சு, அவ்வளோதான். ஆ மதியானம் தரணீஸுக்கு கொண்டு போய் கொடுப்பேன்.
ம் ம்.
அப்பா சமைச்சது எப்படி இருக்குது பாடுறாங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழம்பு வைக்கல பார்ப்போம்.